முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1665. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 20.04.2024 சனிக்கிழமை. தர்ம சக்தியாய் வாழும் அரங்கா, தவசியாக உலகோர்க்கு நன்மை புரிய பெருமை மிக்க ஆறுமுகன் என் அவதாரம் பூவுலகில் எடுத்த நல் தேசிகா வாழ்க வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள் 20.04.2024 சனிக்கிழமை. ஆசியதும் அரங்கன் படை உலகமெங்கும் ஆற்றல் மிக்க ஞான படைகளாக தேறி வாசி வென்ற ஞானிகள் துணையோடு வல்லமைப்பட வருங்காலத்தை மாற்றுகின்ற மகாசக்திகளாக மக்களையெல்லாம் ஞான வழி தேற்றுகின்ற மிகையான ஞானப்படைகளாக மொழிகுவேன். உலகமெல்லாம் பெருகி பெருகியே அரங்கன் விரும்புகின்ற பிசகில்லா ஞானயுக மாற்றம் வருமுலகில் உலகம் கண்டு இனிதே வையகத்தில் ஞானிகளாட்சி ஞானவான் ஆட்சி வல்லமைப்பட ஆறுமுகன் என் ஆசியோடு வருங்காலம் கண்டு மாற்றம் பெறும். மாற்றம் தரும் மாதவசி அரங்கன் மண்ணுலகில் துறையூர் மண்ணில் பிரணவ குடில் படைத்து அவதாரம் எடுத்திருக்க ஆற்றலோடு உலகோர் அரங்கன் குடில் நோக்கி வந்தால் போதும். அகிலத்துக்கு பெருமாற்றம் இனிதே நிகழக்கூடும். வரமென அரங்கன் வழிவர வையகத்தில் அற்புதத்தை வடிவேலன் சடுதி நடத்தி உலகமெங்கும் ஞான ஆட்சி தருவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.